வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இதில் இப்போது இந்த மாத பலன்கள், அதாவது ஏப்ரல் மாத பலன்கள் உங்களுக்கு விவரிக்கிறேன். அதோட இந்த புது வருஷம் வரும்போது சில பஞ்சாங்க விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் முக்கியமான விஷயங்களை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் என்ன தான் நடக்குது, பைசா வந்து கையில் நிற்க மாட்டேங்குது, பைசா போயிட்டே இருக்குது, ஏதோ ஒரு இடத்துல நான் மாட்டிக்கிறேன், இதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் தொடர்ந்து போயிட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இப்போது there is a demand, இவ்வளோ செலவு பண்ணியே ஆகணும் அப்படின்னு. ஆனால் ஒரு விதத்தில் நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம், அது வந்து ஒரு சுப விரயமாகத்தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். உடலை சம்மந்தப்பட்ட பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அலைச்சலுங்கிறது ரொம்ப அதிகமாக தான் தெரியுது. இந்த அலைச்சல்னால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கொஞ்சம் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கான ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஒரு சந்தோஷமான ஒரு சூழல் இருக்கும். வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நமக்கு நல்ல பேர் இருக்குது. ஆனால் அதுக்குன்னு கொஞ்சம் அதிகமான அட்வான்டேஜ் எடுத்தால் அந்த பேர் கட்டுறோம். ஆனால் கம்பி மேலே நடக்கிற மாதிரியான ஒரு வித்தை தான் அது. அதில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தோம்னா, இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதியிலேருந்து புத்தாண்டு, விகாரி அப்படின்னு பேர் அந்த புத்தாண்டுக்கு. இதில் சில பஞ்சாங்க குறிப்புகள்லாம் இருக்குது. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, நமக்கு வந்து என்ன ஆதாயம் என்ன விரயம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஆதாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு பாயிண்ட்டு, விரயம்னு எடுத்தாலும் அதே எட்டு பாயிண்ட்டு. ஸோ வரவுக்கு ஏற்ற செலவு அப்படிங்கிற மாதிரி போயிடுறது, டேலி ஆகிடுறது. அதுக்கப்புறம் ஆரோக்கியம் அனாரோக்கியம் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு நாலு. அப்போது ஆரோக்கியம் என்பது கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது ஒரு நல்ல விஷயம்.